வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. துலாம் ராசிக்காரர்களுக்கு உழைப்பின் பலன் இனி ராஜ வாழ்க்கையாக மாறும் காலம். செல்வம், சுகம், வீடு, சொத்து உங்களை சுற்றி நிற்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். பொதுவாகவே துலாம் ராசிக்காரர்கள் என்பது அழகின், சமநிலையின், நீதியின், காதலின் சின்னமாக வாழ்ந்து காட்டுபவர்கள். இவர்களை பார்த்தாலே மனதில் ஒரு அமைதி, மனதிற்கு ஒரு சாந்தம், மனதிற்குள் ஒரு மகிழ்ச்சி தானாகவே வந்துவிடும். பிறருக்கு துன்பம் செய்யக்கூடாது, பிறருக்கு துன்பம் வரக்கூடாது என்ற மனநிலையோடு வாழ்பவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இவர்களுடைய தன்மை, குணம், கவர்ச்சி, அழகு, பேச்சு ஆளார் நிகழற்றவை. அதேபோல் துலாம் ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் வீட்டில் அதிர்ஷ்டம் பொங்கி வழியும். இவர்களின் வருகைதான் குடும்பத்திற்கே ஒரு செல்வ நுழைவு. வீட்டில் சுப வீடு, சுப நிகழ்ச்சி, செல்வம், சந்தோஷம் எல்லாமே இவர்களுடன் தான் வரும். தினமும் செல்வம் பெருகும் விதையாய் இவர்களின் பிறப்பு இருக்கும் என்று கூட சொல்லலாம். மேலும் இந்த ராசிக்காரர்கள் முகத்தில் ஒரு மின்னல் போன்ற காந்த கதிர் இருக்கும். யாரையும் பார்த்தால் அவர்களே திரும்பி பார்க்கும் அளவுக்கு இவர்களின் அழகு தனித்துவமானது. உடம்பில் இருக்கும் சீரான அமைப்பு, நடைமுறை வாழ்க்கையில் இருக்கும் நாகரிகம், மென்மையான குரல் இவை அனைத்தும் இவர்களை மக்கள் மத்தியில் சிறந்தவர்களாக காட்டுகிறது. குறிப்பாக துலாம் ராசியின் சின்னம்தான் தராசு. இதனால் இவர்களின் வாழ்க்கை எப்போதும் சமநிலை, நீதிமுறை, தாராளம், சமரசம் இவற்றின் அடிப்படையில் இயங்கும். அதிலும் குடும்பத்தில் சண்டை வந்தாலும் அதை சமரசம் செய்து அமைதியாக்கும் திறமை இவர்களுக்கு உண்டு. அதிலும் முக்கியமாக நண்பர்கள் குழுவில் பிரச்சனை வந்தாலும் இவர்களே அமைதி தூதர். மேலும் சமூகத்தில் ஒற்றுமை தேவைப்பட்டாலும் இவர்களே முன்னிலை வகிப்பவர்கள். ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் உயர்வை அடைவார்கள். இவர்களின் மனதின் நம்பிக்கை, சிந்தனையின் தெளிவு, பேச்சின் இனிமை இவை அவர்களை வாழ்க்கையில் எப்போதும் புகழின் உச்சிக்கே கொண்டு செல்லும். கல்வியில் மிகுந்த பிரகாசம் பெறுவார்கள். வேலை வாய்ப்பில் தலை சிறந்த பதவிகளை அடைவார்கள். வியாபாரங்களில் கோடிகளில் பணக்காரர் ஆகுவார்கள். கலை, கலாச்சாரம், பாடல், நடனம், நடிப்பு போன்ற துறைகளில் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் நட்சத்திரம் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்கள் அன்பு, காதல், பாசம் இன்றி ஒரு நாளும் வாழ முடியாதவர்கள். இவர்களின் வாழ்க்கைதான் ஒரு அன்பின் கவிதை. இவர்களின் பேச்சு முத்துக்கள் பொழியும் வாக்கு. இவர்களின் சிரிப்பு மனதை மயக்கும் தெய்வ இசை. இவர்கள் துணையை மிகவும் மதிப்பவர்கள். குடும்பத்தில் கணவன் மனைவியாக இவர்களை வைத்தால் வீடு கோயிலாக மாறும். அதேபோல் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் செல்வம், புகழ், அன்பு, மகிழ்ச்சி, ஆரோக்கியம் ஆகிய அனைத்தையும் அனுபவித்து வாழ்பவர்கள். இவர்களை சந்திக்கும் யாருக்கும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வந்து சேரும். இவர்களின் பிறந்த நாள் இட்செல்ஃப் ஒரு பெரிய பண்டிகை என்று கூட சொல்லலாம். சுருக்கமாக சொல்ல போனால் துலாம் ராசிக்காரர்கள் பிறந்தவுடன் வீட்டில் சுப நிகழ்ச்சி, வாழ்நாளில் செல்வம், எதிர்காலங்களில் ராஜயோகம், இறுதியில் வரலாற்றில் பெயர் நிலைத்து நிற்கும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் சமநிலையுடன் செயல்பட்டு எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இருந்தாலும் உங்கள் கருத்துக்களை பிறரிடம் தெரியப்படுத்துவதில் தாமதம் அல்லது தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே தெளிவான மற்றும் சுருக்கமான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். எதிர்பாராத செலவுகள் அல்லது பில்கள் காரணமாக உங்கள் நிதி நிலைமை சற்றே பாதிக்கப்படலாம். எனவே திடீர் செலவுகள் மற்றும் ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். ஒரு திட்டமிட்ட வரவு செலவு திட்டத்தை பராமரிப்பது நல்லது. தேவையில்லாத கடன் நிலையை உருவாக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். கூடுதல் வருமானத்திற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். குடும்பம் மற்றும் காதல் உறவுகளில் இணக்கம் அதிகரிக்கும். அன்புக்குரியவர்களின் ஆதரவு மனநிறைவை கொடுக்கும். உங்கள் தேவைகளை புரிந்து நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல இடத்தில் வரன் தேடி வரும். நிதி நிலைமை சீராகுவதற்கு மகாலட்சுமி தாயாரை வணங்கலாம். கிருஷ்ணர் வழிபாடு மன ஆறுதலுக்கு உதவும். குலதெய்வத்தை வணங்குவது அல்லது இஷ்ட தெய்வத்தை வணங்குவது நல்லது. துர்க்கையம்மன் வழிபாடு உங்கள் ஆற்றலை அதிகரிக்கச் செய்யும். ஏழைகள் அல்லது கஷ்டப்படுபவர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் உதவுவது மிக மிக நல்லது. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆக்கப்பூர்வமான மாதமாக அமைய உள்ளது. நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சிகளுக்கும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். குழப்பங்களில் இருந்து வெளிப்பட்டு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் திருப்தியும் அதிகரிக்கும். செலவுகளை சமாளிப்பதற்கு தேவையான போதிய வருமானம் கிடைக்கும். நிதி நிலையில் பெரிய சிக்கல்கள் ஏற்படாது. திடீர் செலவுகள் அல்லது பில்கள் உங்கள் நிதி நிலைமையை சற்று பாதிக்கலாம். எனவே கவனத்துடன் கையாள வேண்டியது அவசியம். ஆபத்தான முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வரவு செலவுகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செயல்படுங்கள். கணவன் மனைவி மற்றும் குடும்ப உறவுகளுக்கு இடையே நல்லிணக்கம் காணப்படும். வாழ்க்கை துணையின் ஆதரவும் கிடைக்கும். நல்ல புரிதலுடன் செயல்படுவீர்கள். வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளின் எதிர்கால திட்டத்திற்காக சேமிப்பில் ஈடுபடுவீர்கள். கடந்த காலம் நடந்த தவறுகளில் இருந்து விடுபடுவீர்கள். மனதில் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு காண்பீர்கள். சுக்கிர பகவானுக்குரிய வழிபாடுகளை மேற்கொள்வது நிதிநிலை மற்றும் உறவுகளில் நல்ல பலன்களை கொடுக்கும். மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வெள்ளை நிற பொருட்களை தானமாக கொடுங்கள். ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். குறிப்பாக துலாம் ராசியினருக்கு இனிவரும் மாதங்கள் ஆழமான புரிதலுக்கு உகந்த ஒரு மாதமாக இருக்கும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் போதுமான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் கிடைக்கும். பரஸ்பர புரிதலை உண்டாக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். உங்கள் தீர்க்கமான முடிவுகள் உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும், எதிர்காலத்தை பிரகாசமாக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. துலாம் ராசியினரின் காதல் வாழ்க்கை புரிதலுக்கு வழிவகுக்கும் ஒரு தினமாக இருக்கும். உங்கள் காதல் துணைவியுடன் போதுமான நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் கிடைக்கும். காதல் துணைவுடன் நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் உறவில் புரிதலை அதிகரிக்கும். உங்கள் தேடலுக்கான விடைகளை அளிக்கும். மனதில் காணப்பட்ட குழப்பங்களுக்கும் முடிவு கொண்டு வரும். காதல் துணைவி இன்றி சிங்கிளாக இருக்கும் துலாம் ராசி ஆண்கள் தங்கள் நண்பர்கள் வீட்டில் தனது குணத்திற்கு பொருத்தமான நபரை சந்தித்து அவருடன் நட்புறவை தொடங்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மனதில் தோன்றும் காதலை தெரிவிப்பதில் அவசரம் வேண்டாம். நிதானமாக சிந்தித்து போதுமான நேரத்தை எடுத்துக்கொண்டு அதன் பின்னர் உங்கள் மனதில் இருக்கும் காதலை தெரிவிப்பது நல்லது. ஏற்கனவே திருமணத்தை முடித்த துலாம் ராசியினர் தங்கள் உறவில் காணப்பட்ட சிறு ஈகோ சண்டைகளுக்கு தீர்வு காண்பார்கள். உறவில் விட்டு கொடுத்து செல்வதன் பலன் என்ன என்பதை புரிந்து கொள்வார்கள். தங்கள் எதிர்காலத்தை வளப்படுத்தும் சேமிப்பு திட்டங்களில் கவனம் செலுத்துவார்கள். குழந்தைகளின் படிப்பு காரணத்திற்காக நெடுந்தூர பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பெண் குழந்தைகளை பெற்ற துலாம் ராசியினர் தங்கள் குழந்தைகளின் திருமண தேவைக்கான சேமிப்பு திட்டங்களில் கவனம் செலுத்தலாம். துலாம் ராசியினரின் தொழில் வாழ்க்கை மற்றும் பணியிடங்களில் பரபரப்பு நிறைந்து காணப்படும். உங்கள் தொழிலை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல வேண்டிய பணி உங்களுடையதாக இருக்கும் நிலையில் அதற்கான செயல் திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். தெளிவான இலக்கு மற்றும் செயல் திட்டங்கள் உங்கள் வெற்றியை உறுதி செய்யும். பணியிடங்களில் மற்ற ஊழியர்கள் குறித்து கிசுகிசு வதந்தி பேசுவது கூடாது. உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க உயர் பதவிகளை அடைய முடியும். பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. உங்கள் செலவுகளுக்கு போதுமான வருமானம் கிடைக்கும். வாழ்க்கை சிறப்பாக மாறும். தொழில் வாழ்க்கை மற்றும் பொருளாதார நிலையில் காணப்படும் ஏற்றங்கள் உங்கள் ஆரோக்கிய நிலையிலும் பிரதிபலிக்கும். அந்த வகையில் வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். அதாவது இந்த மாதம் 17ஆம் தேதி வரை சூரியன் துலாம் ராசியில் 12வது வீட்டில் பயணிப்பார். இதன் காரணமாக உங்களுக்கு சாதகமான சூழல் இருக்காது. அதே சமயம் இந்த 17ஆம் தேதி சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். இது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். இந்த 13ஆம் தேதி துலாம் ராசிக்குள் வந்த செவ்வாய் அக்டோபர் 27ஆம் தேதி அங்கேயே இருப்பார். அக்டோபர் 27ஆம் தேதிக்கு பிறகுதான் அவரது தனது சொந்த ராசியான விருச்சிக ராசிக்கு செல்வார். செவ்வாய் கிரகத்தின் இந்த இரண்டு பேச்சுகளும் நல்லதாக கருதப்படுவதில்லை. இந்த 27ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒப்பீட்டளவில் சிறந்த முடிவுகளை தரலாம். அக்டோபர் 3ஆம் தேதியன்று புதன் துலாம் ராசியில் பயணிக்க இருக்கிறார். புதனின் துலாம் ராசியில் அக்டோபர் 3 முதல் அக்டோபர் 24ஆம் தேதி வரை இருப்பார். அக்டோபர் 24ஆம் தேதி புதன் துலாம் ராசியிலிருந்து வெளியேறி விருச்சிக ராசிக்கு செல்கிறார். எனவே அக்டோபர் 24ஆம் தேதிக்கு பின்னர் புதன் நல்ல பலன்களை தரலாம். ஆனால் அக்டோபர் 24ஆம் தேதிக்கு முன்பாக புதன் பகவானின் பலன்களை துலாம் ராசிக்காரர்களால் பெற முடியாது. அதுவே நிதர்சனமான உண்மை. அக்டோபர் மாதத்தின் முதல் பகுதியில் குரு பெயர்ச்சி உங்கள் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கும். இதன் காரணமாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கலாம். பெரும்பாலான சந்தர்ப்பங்களில் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான முடிவுகளையே தருவார். சுக்கிரன் அக்டோபர் 9ஆம் தேதி வரை உங்கள் லாப வீட்டிலும் அதன் பின்னர் 12ஆம் தேதி வீட்டிலும் சஞ்சரிப்பார். எனவே சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமான பலன்களை அளிக்க இருக்கிறார். ராகுவின் பெயர்ச்சி 5ஆம் வீட்டில் நடைபெற இருப்பது நல்லதாக கருதப்படுவதில்லை. அக்டோபர் மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு கலவையான அல்லது சராசரி பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும்.
இந்த மாதம் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும் மாதமாக இருக்கலாம். உங்களுடைய இயல்பான சமநிலை மற்றும் நியாயமான அணுகுமுறை இந்த மாதத்தில் உங்களுக்கு பல விஷயங்களில் வெற்றிகளை தேடித்தரும். மனதில் தெளிவு மற்றும் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய பல வாய்ப்புகள் தென்படும். பணியிடங்களில் உங்கள் முயற்சிகள் மற்றவர்களால் பாராட்டை பெறும். புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகளை ஏற்க சரியான நேரமாகும். இருந்தாலும் முடிவுகளை எடுக்கும் பொழுது அவசரப்படாமல் அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும். வியாபாரங்களில் இருப்பவர்களுக்கு புதிய கூட்டாண்மைகள் அல்லது ஒப்பந்தங்கள் மூலம் லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. மேலும் கிரக நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கலாம். வெளிநாட்டு வணிகம் அல்லது பிற வழிகள் மூலம் நிதி ஆதாயம் கிடைக்கும். நிதி நிலைமை வலுப்படும். தெளிவான திட்டமிடல் மற்றும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். நீண்ட காலத்திற்கு உதவும் நிதி பழக்க வழக்கங்களில் முதலீடு செய்வீர்கள். அக்டோபர் மாதம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இருந்தாலும் வார்த்தைகளில் கவனம் தேவை. தவறான புரிதல்கள் மூலம் பிரிவு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. வெளிப்படையான மற்றும் நேர்மறையான உரையாடல்கள் மூலம் தவறான புரிதல்களை நீக்க முடியும். பெற்றோர்கள், நண்பர்கள், உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு மன ரீதியான அழுத்தங்கள் ஏற்படலாம். எனவே உணர்ச்சிகளை அடக்கி குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது மன அழுத்தத்தில் இருந்து தவிர்க்க உதவும். அதிகமாக யோசிப்பது மன உளைச்சலை ஏற்படுத்தலாம். எனவே உடல்நலத்தில் கவனம் தேவை. அதிகப்படியான தகவல்களை சேமிப்பது, கவலைப்படுவது, குறைவாக ஓய்வு எடுப்பது ஆகியவற்றிலிருந்து விடுபட முயற்சி செய்யுங்கள். முறையான தூக்கம் மற்றும் உணவு பழக்கத்தை பின்பற்றுங்கள். மாணவர்கள் இந்த மாதம் கவனச்சிதறல்கள் அல்லது ஊக்கமின்மை போன்ற சவால்களை சந்திக்கலாம். இருந்தாலும் நோக்கங்களில் தெளிவுடன் இருந்து நல்ல வழிகாட்டுதலுடன் படித்தால் பயனடைவீர்கள். அன்பளிப்பாக இருந்தாலும் யாரும் எதை இலவசமாக கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று அம்பாளை தரிசனம் செய்து மலர்கள் சமர்ப்பித்து வழிபடுங்கள். ஏழைகளுக்கு உணவு அல்லது உதவி செய்வது நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் தரும். இந்த மாதம் எதிர்பாராத சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருங்கள். அதே சமயம் தன்னம்பிக்கை இழக்காதீர்கள். உங்களின் சமநிலையான மனப்பான்மையும் பொறுமையும் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். அது மட்டுமில்லாமல் எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானமாக செயல்படுங்கள். முழுமையான தெளிவு கிடைக்கும் வரை காத்திருங்கள். தொழில் இலக்குகள் மற்றும் தனிப்பட்ட உறவுகள் குறித்து ஆழமாக சிந்தித்து சுய பரிசோதனை செய்து கொள்ள இது ஒரு நல்ல மாதமாகும். உங்கள் தேவைகள் மற்றும் விருப்பங்களுக்கிடையே சமநிலையை உருவாக்குங்கள். எந்த முடிவை எடுத்தாலும் நிதானமாக புதிய வழிகளை கண்டுபிடித்து அதன்படி செயலுங்கள். இன்றைய மாதம் நிதி நிலைமை சீராக இருக்கும். நீண்ட கால வளர்ச்சிக்கு வழி கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. முதலீடு செய்ய வாய்ப்புகள் கிடைத்தாலும் ரிஸ்க் எடுக்காமல் நம்பகமான வழிகளில் முதலீடு செய்யுங்கள். வரவு திருப்திகரமாக இருந்தாலும் குடும்ப தேவைகள் மற்றும் வீட்டு செலவுகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ளது.
பணத்தை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். சேமிப்பை பெருக்க துவக்குங்கள். உறவுகளில் அன்பும் அரவணைப்பும் காணப்படும். உங்கள் பிணைப்பு வலுப்படும். துணைவியுடன் சில சமயங்களில் பிடிவாதங்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். எனவே பொறுமையுடனும் உணர்வு பூர்வமாகவும் கையாள வேண்டியது அவசியம். குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக சகோதரர்கள் மற்றும் பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மன மகிழ்ச்சிகளையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிர பகவானின் தெய்வமான மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். சுக்கிரனுக்கு வெள்ளை மலைகள் சாற்றி வழிபடலாம். இது செல்வம், அன்பு மற்றும் நல்லிணக்கத்தை காட்டும். ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம் அல்லது வெள்ளை நிற பொருட்களை தானமாக கொடுப்பது சிறந்தது. அதிலும் முக்கியமாக அடுத்த சில மாதங்களில் புதன் பகவான் சுக்கிரனின் சொந்த ராசியான துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதன் காரணமாக 3 ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை அனுபவிக்க உள்ளனர். 9 நவக்கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்போது அவை பிற கிரகங்களுடன் இணைந்து சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்குகின்றன. இந்த நிலையில்தான் பேச்சு, படிப்பு, புத்திசாலித்தனம், வணிகம் ஆகியவற்றின் காரராகவும் கிரகங்களின் இளவரசனாகவும் அறியப்படும் புதன் பகவான் அக்டோபர் 3ஆம் தேதி துலாம் ராசிக்குள் நுழைய இருக்கிறார். அவர் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சுமார் 23 நாட்களுக்கு ஒரு முறை இடம் பெயர்வார். புதன் தனது இயக்கத்தை மாற்றும் பொழுதெல்லாம் அது 12 ராசிகளின் வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் புதனின் துலாம் ராசி பெயர்ச்சியால் பலன் பெறும் 3 ராசிகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களின் லக்ன வீட்டில் புதன் பெயர்ச்சி நடைபெற இருந்தது. இதன் காரணமாக துலாம் ராசிக்காரர்கள் பல நன்மைகளை அனுபவிப்பீர்கள். உங்கள் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். குழப்பமான முடிவுகளில் இருந்து விடுபட்டு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடனான ஒருங்கிணைப்பு மேம்படும். உங்கள் தனிப்பட்ட உறவுகள் வலுப்படும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மாணவர்கள் படிப்பில் வெற்றி பெறுவீர்கள். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் நேர்மறையான முடிவுகளை காண்பீர்கள். இந்த காலம் நிதி ஸ்திரத்தன்மையும் வழங்கும். பல வழிகளில் சிக்கியிருந்த பணம் மீண்டும் கைக்கு வந்து சேரும். நீண்ட பயணங்கள் சாத்தியமாகும். இதன் காரணமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். ஏனென்றால் உங்கள் பேச்சிலும் செயலிலும் தைரியம் வெளிப்படும். இதன் காரணமாக பல காரியங்களை சாதிப்பீர்கள். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் அல்லது லாபகரமான விஷயங்கள் நடக்கும். மனதில் மகிழ்ச்சியும் திருப்தியும் நிலைத்திருக்கும். பெரியவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கும். உடல் ஆரோக்கியங்களில் சிறிய அக்கறை தேவைப்படலாம். குறிப்பாக உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு அவசியம். சீரான உடற்பயிற்சி மற்றும் தியானம் செய்வது உங்களை மனதளவிலும் உடல் அளவிலும் புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்கும். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நீங்க வாய்ப்புகள் உள்ளது. எனவே போதுமான அளவிற்கு தூங்க வேண்டியது அவசியம். இரு சக்கரம் அல்லது 4 சக்கர வாகனம் ஓட்டும் பொழுது மிகுந்த கவனத்துடன் இருப்பது நல்லது. நிதி நிலைமை இந்த மாதம் திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பணவரவு வாய்ப்புகள் உள்ளது. முதலீடுகள் பற்றி ஆலோசிக்க இந்த மாதம் சாதகமாக இருக்கும். நிதானமாக முடிவுகளை எடுப்பது லாபம் தரும். கொடுத்த கடன்கள் மீண்டும் கைக்கு வந்து சேரும். சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் சேமிப்புகள் உயரும். குடும்பத்தினரின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக சில சுப செலவுகள் ஏற்படலாம்.
கல்வியில் மாணவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். கல்வியில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். வெளிநாடு சென்று படிக்க முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான செய்திகள் கிடைக்கலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடின உழைப்பின் மூலம் வெற்றிகளை பெறுவார்கள். ஆசிரியர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு மனதிற்கு தெம்பு தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மேலதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமையான செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வுக்கான சாதகமான சூழல் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. சக ஊழியர்களுடன் இணக்கமான சூழலை பராமரிப்பது அவசியம். தொழில் அல்லது வியாபாரங்களில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் இரட்டிப்பாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் முயற்சிகளில் ஈடுபட நினைப்பவர்கள் தீவிர கவனம் செலுத்தலாம். கூட்டாளிகளுடன் இணக்கமாக செயல்படுவது வெற்றிகளை தரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். விட்டு கொடுத்து செல்வதால் உறவுகள் பலப்படும். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அது உங்களுக்கு மகிழ்ச்சிகளை தரும். குடும்பத்தில் சுக நிகழ்ச்சிகள், பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். விருந்தினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். குடும்பத்தில் இருக்கும் பெரியவர்களின் ஆசை கிடைக்கும். உறவினர்களுடன் இருந்த மன வேறுபாடுகள் குறையும். இதற்கான பரிகாரம் உள்ளது. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது நிதி நிலைமையை சீர்படுத்தவும் கடன் பிரச்சனைகளை தீர்க்கவும் உதவும். செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது தடைகளை நீக்கி வெற்றி பாதையை காட்டும். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் அல்லது சிறிய உதவிகள் செய்வது அதிர்ஷ்டத்தை மேலும் அதிகரிக்கும். ஏனென்றால் துலாம் ராசி நேயர்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்திப்பதை விட நிகழ்காலத்தில் முழுமையாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். உங்கள் முடிவெடுக்கும் திறன் மேம்படும். மனதில் தெளிவும் ஆற்றலும் பிறக்கும். உங்களின் இயல்பான சமநிலை மற்றும் இணக்க உணர்வு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நிதி நிலைமை அபரிமிதமாக இருக்கும். வளர்ச்சிக்கும் நிதி பாதுகாப்புக்கும் அதிக வாய்ப்பு உள்ளது. குடும்பம் அல்லது முதலீடுகள் போன்ற விஷயங்களுக்காக செலவு செய்வீர்கள். இருந்தாலும் அவை கட்டுக்குள் இருக்கும். நிதி சீரமைப்பு மற்றும் பழைய முதலீடுகளை மறுபரிசீலனை செய்ய நல்ல மாதம். ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பதன் மூலம் நிதி சமநிலையை பராமரிக்கலாம். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஒத்துழைப்பு செல்வது அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நாளை உறுதி செய்யும். நண்பர்களுடன் பேசுவது மனதிற்கு மகிழ்ச்சியும் சுறுசுறுப்பையும் அளிக்கும். வாழ்க்கை துணையுடன் மனம் விட்டு பேசுவதன் மூலம் பிணைப்பு அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகள் குடும்பத்தினருக்கு அன்பானதாகவும் ஆறுதல் அளிப்பதாகவும் இருக்கும். பெற்றோர் வழியிலிருந்து ஆதரவுகள் கிடைக்கும். இன்றைய மாதம் முழுவதும் வராக மூர்த்தியை வழிபடுங்கள். தடைகள் நீங்கி வெற்றி கிடைக்க இறைவனுக்கு துளசி மாலை சாற்றுங்கள். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவளிங்கள். பறவைகள் பசியாறுவதற்கு உணவும் தண்ணீரும் கொடுங்கள். அது மட்டுமில்லாமல் இனிவரும் மாதங்களில் சவால்களை எதிர்கொள்ள தயாராக இருப்பீர்கள். எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்கும். இது உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சிகளை தரும். முடிவுகளை எடுப்பதற்கு முன்னர் சிந்தனையுடன் செயல்படுங்கள். பேச்சிலும் செயலிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சிறு விஷயங்களுக்கு கோபப்படைய வேண்டாம். நிதி வரவு திருப்திகரமாக இருக்கும். எதிர்பாராத வகையில் லாபம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. புதிய முதலீடுகளை தொடங்குவதற்கோ அல்லது நிலுவையில் இருக்கும் முதலீடுகளில் இருந்த பலன்கள் கிடைப்பதற்கோ இது நல்ல மாதமாக இருக்கும். தொழில் மற்றும் வியாபாரங்களில் நல்ல லாபம் கிடைக்கும்.
புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது ஒப்பந்தங்கள் மூலம் உங்கள் நிதி ஸ்திரத்தன்மை மேம்படும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். சிறிய சண்டைகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது நீங்கி மகிழ்ச்சிகள் உண்டாகும். உறவினர்கள், நண்பர்கள் மூலம் ஆதரவும் உதவியும் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. காதல் உறவுகளில் இனிமை கூடும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பேச்சுக்கள் சாதகமாக அமையும். சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்று முருகப்பெருமானை வழிபடுங்கள். முருகப்பெருமானுக்கு உகந்த சிகப்பு நிற பூக்கள், செவ்வரலை மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம் ஆகிய நூல்களை பாராயணம் செய்வது நேர்மறை ஆற்றல்களை அதிகரிக்க உதவும். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசியை கொண்டவர்கள் தங்கள் செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் அதன் பின் விளைவுகள் புரிந்து செயல்படுத்துவார்கள். தங்கள் எதிர்காலம் குறித்த முக்கியமான முடிவு ஒன்று எடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் அனுபவம் வழியே கற்ற விஷயங்களை பயன்படுத்தி எடுக்கும் அந்த ஒரு முக்கிய முடிவை தீர்மானியுங்கள். உங்கள் திறமைகளை மெச்சும் வகையில் சில வெகுமதிகளும் சிறப்பு அங்கீகாரமும் கிடைக்கும். துலாம் ராசியினரின் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் வெளிப்படையான பேச்சுவார்த்தைக்கு இடமளிக்கும் ஒரு சிறப்பு தினமாக இருக்கும். உங்கள் காதல் துணைவியுடன் மனம் விட்டு வெளிப்படையாக பேசுவீர்கள். உங்கள் மனதில் நீண்ட மாதங்களாக தீர்க்க முடியாமல் இருந்த குழப்பங்களுக்கு தீர்வு காண்பீர்கள். இதனிடையே உங்கள் காதல் உறவை பலப்படுத்த சிறிய முயற்சிகளை முன்னெடுப்பீர்கள். உங்கள் முயற்சிகள் பெரும்பாலும் வெற்றிகளை தேடித்தரும். காதல் உறவில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். உங்கள் காதல் துணைவியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவது கூடாது. குறிப்பாக அவரை கடிந்து கொள்வது, எதிர்த்து பேசுவது கூடாது. காதல் உறவில் மகிழ்ச்சிகளை உண்டாக்க தன்மையாக பேசுவது அவசியம். திருமணம் முடித்த நபர்கள் குழந்தை பாக்கியம் தொடர்பான செய்திகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் அண்டை வீட்டாருடன் ஆரோக்கியமான உறவு உண்டாக்கும் வழிகளையும் கண்டறிவீர்கள். தங்கள் குடும்ப உறவுகளுடன் நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடும் நேரமும் கிடைக்கும். உங்கள் காதல் மனைவியுடன் வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். உங்கள் இலக்கை அடைய மனைவி மற்றும் பிள்ளைகளின் ஆதரவு கிடைப்பதோடு அது தொடர்பான பயணத்தையும் தொடங்குவீர்கள். நிதி விஷயங்களில் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் முதலீடுகள் எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே வருமானத்தை கொண்டு வரும். தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. உங்கள் நிலையான முடிவுகள் எதிர்பார்த்த வருமானத்தை கொண்டு வரும். புதிய தொழில் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். பணியிடங்களில் நீங்கள் பணிபுரியும் நபர்களுடன் கடன் வாங்குவதோடு பணத்தை கைமாத்தாக கொடுப்பதோடு கூடாது. அலுவலகத்தில் முக்கியமான சந்திப்புகள் சில நடக்கும். இந்த சந்திப்புகளின் போது கனிவாக பேசுங்கள். தேவையற்ற விஷயங்களில் தலையிடாதீர்கள். சிறு தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலில் குறிப்பிடத்தக்க ஏற்றத்தை காணும் சிறந்த மாதமாக அமையும். நிதி நிலையிலும் சாதகமான சூழ்நிலை உண்டாகும். நிதி நிலையை பொறுத்தவரையில் உங்கள் எதிர்பார்ப்பு ஏற்றபடி பணவரவு காணப்படும். சரியான முதலீடுகள் வழியே இந்த பணத்தை பல மடங்காக அதிகரிக்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த 40 நாட்களுக்குள் நல்ல விஷயங்கள் நடக்க உள்ளது. அந்த வகையில் வரும் 40 நாட்களுக்குள் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள் நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றது. காலபுருஷனின் 6ஆம் வீடு அதிக கடன், வட்டியில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புகளும் இருந்தது. வெளிநாட்டில் வாழ்வோருக்கு பாதிப்புகள் அதிகளவில் இருக்கும். தமிழ்நாட்டில் இருப்பவர்களுக்கு அதிகளவில் பாதிப்புகள் இருக்காது. தாத்தா பாட்டிகளுக்கு பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருந்தது. மருத்துவமனையில் அனுமதிக்கும் சூழலும் உண்டானது. நெஞ்சில் சளி கோர்ப்பது, மறைமுகமான இடங்களில் பிரச்சனைகள் வருவது, எதிர்பார்க்கும் விஷயங்கள் நெகட்டிவாக நடப்பது போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருந்தது. எதை முயற்சி செய்கிறீர்களோ அந்த விஷயங்கள் தள்ளி போய் நடக்கும். 12ஆம் இடம் என்பது முதுகு எலும்பின் கீழ்ப்பகுதியில் பிரச்சனைகள் வருவது, கணுக்கால் பிரச்சனைகள் வரும், கட்டாய இடமாற்றம் உண்டாகும், ஊர் மாற்றம், நாடு மாற்றம் ஏற்படும் சூழலும் உள்ளது. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வரும் மாற்றங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அந்த மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டங்களில் வரும் வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளாக இருக்கும். இதுவரை கிடைக்காத வாய்ப்பாகவும் இருக்கும். இடம் மாறுகிறோமோ வீடு மாறுகிறோமோ என்று யோசிப்பதை தவிர்த்துவிட்டு பயன்படுத்தி கொண்டால் அற்புதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். விரயஸ்தானத்தில் இருக்கும் சூரியன் ஸ்தானம், சூரியன் சந்திரன் சேர்க்கை, அமாவாசை யோகத்தில் மகாலய பட்சத்தில் சூரிய கிரகணம் நடைபெற்றுள்ளதால் நீங்கள் உங்கள் அதிகாரியை விட்டோ அல்லது உங்கள் அதிகாரியை விட்டோ செல்லும் வாய்ப்புகளும் ஏற்படும். குறிப்பாக எலும்பு தொடர்பான பிரச்சனைகள், சிறு சிறு விபத்துகள், வயிற்றில் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. அனந்த சயனன், பத்மநாபன், ரங்கநாதன் எனும் படுத்த நிலையில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தாமரை புஷ்பங்கள், செம்பு பாத்திரம், நெல், கோதுமை, ஒரு துண்டு வெள்ளத்தை வைத்து சுவாமிக்கு தட்சணையாக கொடுத்து வழிபடுவது நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தும். ரகசியங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதேபோல் சுக்கிரன் பலம் பெற்று 11 மற்றும் 12ஆம் இடங்களில் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி உறவு பலப்படும். புதிய வாகன யோகம் உண்டாகும். தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். சிலருக்கு புது வீடு கட்டும் அமைப்பும் உள்ளது. 9ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் கணவன் மனைவி ஒற்றுமையும் திருமணம், குழந்தை பேறு போன்ற சுப காரியங்களும் நடக்கும். தொழில் வியாபாரங்களில் முன்னேற்றம் காணப்படும். ராசிக்கு 6ஆம் இடத்தில் வருட கோலான சனி பகவான் சஞ்சரிப்பதால் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். வெளிநாடுகளில் வேலைக்கு இருப்பவர்கள் வேலை மாற்றங்கள் செய்யலாம். சம்பள உயர்வு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மருத்துவ விரய செலவுகள் குறையும். மேலும் 5ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் மன உளைச்சலும் சங்கடங்கள் உண்டாகும். வதந்திகளை நம்பாதீர்கள். எதையும் தீர விசாரித்து முடிவு எடுப்பது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்துக்கள் போடாதீர்கள். வாய்க்கால் வரப்பு சொத்து என பங்காளி சண்டைகள் வரக்கூடும். கவனமும் நிதானமும் அவசியம். இந்த மாதம் சூரியன் 12 மற்றும் 1ஆம் இடங்களில் சஞ்சரிப்பதால் அரசாங்க பகைகள் வரக்கூடும். யாரிடமும் வீண் வாக்குவாதங்கள் செய்யாதீர்கள். வம்பு வழக்கில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பது குறித்து தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.